திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையத்தில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் நடத்தப்படும் டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ முதல்நிலை தேர்வுக்கான இலவச பயிற்சி வகுப்புகள் கடந்த ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி துவங்கி நடைபெற்று வருகிறது. இப்பயிற்சி வகுப்பில் அதிக அளவிலான பயிற்சி தேர்வுகளும் மாநில அளவிலான மாதிரி தேர்வுகளும் நடத்தப்பட்டு வருகிறது. இவ்வலுவலகத்தில் பள்ளி பாட புத்தகங்கள் உட்பட மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட நூல்கள் அடங்கிய இலவச நூலக வசதி, இலவச இணைய வசதி போன்று தேர்வர்கள் பயன்பெறும் வகையிலான அனைத்து வசதிகளும் உள்ளன. எனவே டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்கு தயாராகும் திருப்பத்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் இப்பயிற்சி வகுப்பில் சேர்ந்து பயன்பெறுமாறு மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவல்லி தெரிவித்துள்ளார். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் முன்னாள் படை வீரர்கள் நலத்துறையின் சார்பில் முன்னாள் படை வீரர்கள் மற்றும் அவர்களை சார்ந்தோர்களுக்கான சிறப்பு குறை தீர்க்கும் நாள் கூட்டம், சுயதொழில் வேலைவாய்ப்பு கருத்தரங்கம் மற்றும் சிறப்பு மருத்துவ முகாம் மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவல்லி தலைமையில் நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு படைவீரர் கொடிநாள் நிதி அதிகமாக வசூல் செய்த அரசு அலுவலர்களுக்கு வெள்ளிப் பதக்கங்களையும் பாராட்டு சான்றிதழ்களையும் மற்றும் முன்னாள் படை வீரர்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். திருப்பத்தூர் நகர பகுதியில் இந்திய தர நிர்ணய அமைவனம் சென்னை கிளையின் சார்பில் அறிவியல் ஆசிரியர்களுக்கான தரநிலைகள் மூலம் அறிவியல் கற்றல் என்ற தலைப்பில் இரண்டு நாட்கள் வழிகாட்டி வலுவூட்டல் பயிற்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சென்னை கிளை அலுவலகத்தின் இந்திய தரநிலைகள் பணியகத்தின் விஞ்ஞானி இயக்குநர் ஜீவானந்தம் பங்கேற்று இந்நிகழ்ச்சியின் நோக்கங்கள் குறித்து விளக்கம் அளித்தார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக திருப்பத்தூர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் புண்ணியக்கோட்டி பங்கேற்று தேசிய தரநிலைகளை உருவாக்குவதிலும் பல்வேறு துறைகளில் அவற்றை ஏற்றுக்கொள்வதை ஊக்குவிப்பதிலும் இந்திய தரநிலைகள் அமைவனத்தின் முக்கிய பங்கை எடுத்துரைத்தார். தரம் மற்றும் தரநிலைகள் பற்றிய அறிவை மாணவர்களுக்கு வழங்குவது நாட்டில் தரமான சுற்றுச்சூழல் அமைப்பிற்கு எதிர்கால பங்களிப்பாளர்களாக மாற்ற அவர்களுக்கு ஊக்கமளிக்கும் என்று அவர் கூறினார். திருப்பத்தூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டு அரவை பருவத்தில் ஆயிரத்தி முன்னூற்று இருபத்தி ஒன்பது விவசாயிகளிடமிருந்து சுமார் அறுபத்தி ஆறாயிரத்தி எட்நூறு மெட்ரிக் டன் கரும்பு பெறப்பட்டு ஊக்கத்தொகையாக டன் ஒன்றுக்கு முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் வீதம் வழங்கப்பட்டது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நடவு பருவத்தில் புதிய நடவு செய்யும் கரும்பு விவசாயிகளுக்கு வேளாண்மை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் அகலபாருடன் கூடிய பரு சீவல் நாற்று நடவிற்கு ஏக்கருக்கு ஏழாயிரத்தி நானூற்று ஐம்பது ரூபாய் மானியமாகவும் மற்றும் அகலபாருடன் கூடிய ஒரு பரு விதைக்கரணை நடவு செய்யும் விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு மூன்றாயிரத்து இருநூறு ரூபாய் மானியமாக வழங்கப்பட உள்ளது. எனவே அதிக அளவு பரப்பில் கரும்பு நடவு செய்து ஆலைக்கு பதிவு செய்திட வேண்டும் என மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் தேசிய உயிர்ம உற்பத்தி திட்டத்தின் கீழ் பன்னிரண்டு தனிநபர் விவசாயிகள் சுமார் தொன்னூற்றி ஐந்து ஹெக்டேர் பரப்பளவில் உயிர்ம விவசாயம் செய்து வருகின்றனர். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் நூற்று ஐம்பது ஹெக்டேர் பரப்பளவு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு சாதனை அடைய தொடர் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் பரம்பரகத் கிருஷி விகாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் ஆறு வட்டாரங்களிலும் இருபது தொகுப்புகள் தேர்வு செய்யப்பட்டு பயனாளிகளுக்கு இயற்கை விவசாயம் செய்வதற்கான இடுபொருட்கள், மானியம், பயிற்சி மற்றும் கண்டுணர் சுற்றுலா அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் தொகுப்புகள் அல்லாத தனிநபர் இயற்கை விவசாயிகளுக்கும் பின்னேற்பு மானியம் மற்றும் உரிய சான்றிதழ்களும் விதை சான்று துறையினரால் வழங்கப்பட்டு வருகிறது. முன்னாள் படை வீரர்களின் குழந்தைகளுடைய கல்வியை உறுதி செய்யும் வகையில் பிரதம மந்திரி கல்வி உதவித்தொகை திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் மூலமாக திருப்பத்தூரில் சுமார் ஐம்பது முன்னாள் படை வீரர்களின் வாரிசுகள் பயன்பெற்று வருகின்றனர். பிரதம மந்திரி கல்வி உதவித்தொகை திட்டத்தின் மூலமாக பெறப்படும் உதவித்தொகை தங்களின் கல்வி சார்ந்த தேவைகளுக்கு பெரிதும் பயன்படுகிறது என மாணவர்கள் தெரிவித்தனர்.
என்னோட பேர் வந்து அபிநயாஸ்ரீ. நான் பச்சூர்லேருந்து வரேன். எங்கள் அப்பா பேர் வந்து அசோகன். அவர் இருபத்தி மூணு வருஷம் வேலை செஞ்சு இப்போ ரிட்டையர் ஆகிட்டார். கடைசியாக காஷ்மீரில் தான் வேலை செஞ்சார். ஆர்மி கோட்டா வழியாக நான் வந்து சீட் கிடச்சிது. காலேஜ் மூலமாக எனக்கு வந்து பிரதான் மந்திரி ஸ்காலர்ஷிப் கிடச்சிது. அதை நான் இப்போவும் வாங்கிட்டு தான் இருக்கேன். இப்போது செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன். இந்த ஸ்காலர்ஷிப் மூலமாக என்னோடய காலேஜ் ஃபீஸு அதெல்லாம் வந்து நான் பே பண்ணிக்கிறேன். அப்புறம் கல்வி சார்ந்த எல்லாத்துக்குமே நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன்.
என் பேர் ராகுல். நான் இங்கே திருப்பத்தூர் புதுக்கோட்டையிலேருந்து வரேன். என்னோடய அப்பா பேர் பெருமாள். அவர் வந்து பதினேழு வருஷம் ஆர்மியில் காஷ்மீரில் இருந்தார். அதுக்கப்புறம் வேறு இடத்துலையும் இருந்தார். இப்போ செவன்டீன் இயர்ஸ் முடிச்சுட்டு அவர் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டார். இந்த எக்ஸ் சர்வீஸ் கோட்டானால் எனக்கு சீட் கிடச்சிருக்கு. அது இல்லாமல் பிரதான் மந்திரி அப்படின்ற ஒரு ஸ்காலர்ஷிப் எனக்கு காலேஜில் கொடுத்துட்ருக்காங்க. அது வந்து என்னோடய ஸ்டடீஸ்க்கும் மற்ற எல்லாத்துக்குமே எனக்கு யூஸ் ஆகுது. இதுக்கு வந்து நான் மத்திய அரசாங்கத்தை thank பண்ணிக்கிறேன்.